ஹலோ, நான் வந்து இந்த பேஸ்ட்டுங்க பேஸ்ட்டுங்களை நமக்கு கடைசியாக போடுற பேஸ்ட்டுங்க, கொஞ்சம் பேக்கிங் சோடா, இது ரெண்டையும் கலந்து நம்ம கொஞ்சம் நல்லா கரைச்சிக்கிட்டு அதை வந்து இது பாருங்கள், ஒரு மாதிரி துணி இதில் பிடிச்சிக்கிட்டு நம்ம அழுக்கு, அதாவது இந்த செவுத்துல பாருங்கள் எப்படி அழுக்கு இருக்குது பாருங்கள், பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிரும் பாருங்கள். நம்ம துடைக்கிறதுல இந்த இடம் அப்படியே பளிச்சுன்னு ஆயிரும். இது ரொம்ப சீக்கிரமாக நம்ம கை வைக்கிறோம்ல, நம்ம வந்து செவுரில் யூ அடுப்படி கிச்சனுக்கெல்லாம் போகையில நம்ம கை வைக்கிறதுல இப்படி ஒரு துணியை வச்சு நம்ம பாருங்க இப்படி நம்ம க்ளீன் பண்ணிட்டோம்னா அந்த அழுக்கு பார்த்தீங்களா இந்த மாதிரி நமக்கு வந்துடும். இப்படி புழிஞ்சிக்கணும். புழிஞ்சிக்கிட்டு இங்கே பாருங்க அழுக்கு, இந்த அழுக்கை எப்படி போக்குறதுன்னு பாருங்கள். பளிச்சுன்னு நமக்கு க்ளீன் ஆயிரும். அசிங்கமாக இருக்கும். அதாவது நம்ம கை கை வைக்கிற இடத்துங்களாம் நமக்கு கிச்சன் வேலை செய்யலை நம்ம படுறதுனால நமக்கு அழுக்கு படும். அதனால நம்ம வந்து இப்படி வந்து பேக்கிங் சோடா இருந்தால் அது இந்த பேஸ்ட்டு வேஸ்ட்டாக ஆகாத பேஸ்ட்டு வேஸ்ட்டாக ஆயிடுதுல நமக்கு இந்த கடைசியில். இங்கே பாருங்க, இந்த இடம் கூட சுவிட்சு போடு, இது பாருங்க, இந்த இடத்துல நம்ம கை வைக்கக்கூடாது. நம்ம இப்படி சுற்றி இங்கே பாருங்க அழுக்கு இருக்குது பாருங்க. இந்த அழுக்கையும் நான் எப்படி துடைக்கிறேன் பாருங்க. ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்து வேலை முடியும் பாருங்க. இங்கே பாருங்க எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்க, எவ்வளோ க்ளீனாக போகுது பாருங்க. இங்கே பாருங்க, ரொம்ப நம்ம வந்துக்கு அழுக்கை வந்து அழுத்தணும்னு அவசியம் இல்லை. நமக்கு வந்து பேஸ்ட்டு, பேக்கிங் சோடா, ஒரு நல்ல வெள்ளை துணி, அழுக்கு இருக்கிற இடமெல்லாம் இங்கே பாருங்கள், இந்த இடம் பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குது. இருங்க, நான் பா காட்டுறேன் பாருங்கள். இந்த இடத்த அழுக்கு, அதாவது நம்ம கை பட்டு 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 இந்த இடம் போகிறதுனால அந்த அழுக்கே சுத்தமாக மாறி போச்சு பார்த்தீங்களா? இப்படி நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா நமக்கு செவுரு வந்து நம்ம வெளில தான் அடிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம இந்த மாதிரி கைப்பட்ட இடத்துல எல்லாம் தொடச்சிக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த துணியை புழிஞ்சு விடும். நான் அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு இடமா பார்த்து பார்த்து நம்ம வந்து பாருங்கள், சுவிட்சு போர்டு போடுறோம் பாருங்கள். சுவிட்சு போடுற இடத்துல இந்த மாதிரி இருக்குது பாருங்கள் அழுக்கு. இதெல்லாம் நல்லா க்ளீன் ஆயிடும். நீங்களும் இந்த மாதிரி ஈஸியாக நம்ம வந்து வீடை க்ளீனாக இருக்கணும் அப்படின்னா அந்தந்த இடத்துல கைப்படுற இடத்துங்களெல்லாம் க்ளீன் பண்ணிடுங்க. ஓகே, பாய். ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள்.